சுகுமார் இயக்கத்தில் அல்லு அர்ஜுன் நடித்துள்ள புஷ்பா டூ படம் வசூலில் நாளுக்கு நாள் மிரட்டி கொண்டிருக்கிறது. புஷ்பா டூ படத்தின் ஹிந்தி பதிப்பு இந்தியாவில் முதல் நாளில் வரிகள் நீங்களாக ரூபாய் எழுபத்தி இரண்டு கோடியும், இரண்டாவது நாளில் ரூபாய் ஐம்பத்தி ஒன்பது கோடியும் என இதுவரை நூற்றி முப்பத்தி ஒரு கோடி வசூலித்து மற்ற ஹிந்தி படங்களின் சாதனைகளை தகர்த்துள்ளது. எண்பத்தி எட்டு நாடுகளில் வெளியாகியுள்ள புஷ்பா டூ முதல் நாளில் உலகளவில் ரூபாய் இருநூற்றி தொன்னூற்றி நான்கு கோடி வசூலித்து வேறெந்த இந்திய மொழி படமும் முதல் நாளில் இந்த வசூலை எட்டியதில்லை என்கிற பெருமையை அடைந்தது. முதல் நாளன்று தமிழ்நாட்டில் ரூபாய் பதினோரு கோடியும், கர்நாடகத்தில் ரூபாய் இருபத்தி மூன்று புள்ளி ஏழு கோடியும், கேரளத்தில் ரூபாய் ஆறு புள்ளி மூன்று ஐந்து கோடியும் வசூலித்து சாதனை பட்டியலில் இடம் பிடித்தது. இந்நிலையில் புஷ்பா டூவின் உலகளாவிய இரண்டாவது நாள் வசூல் ரூபாய் நானூற்றி நாற்பத்தி ஒன்பது கோடியை எட்டியுள்ளது. இந்த இமாலய வசூலை இரண்டே நாளில் வேறு எந்த இந்திய படமும் வசூலித்ததில்லை. இதனால் தினம் தினம் வெளியாகும் புஷ்பா டூவின் வசூல் நிலவரத்தை ரசிகர்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து வருகிறார்கள்.